நம்ம டெய்லி தேதியை கிழிக்கிறோம், அவ்வளோதான். நம்ம பார்க்குறோம் என்னத்தை பெருசாக கிழிச்சிட்டேன்னா டெய்லி தேதியை கிழிச்சேன் அப்படின்னு சொல்லலாம் பாருங்க.
தேதியை தான் கிழிப்பேன். இதுவும் வடிவேல் டைலாக்.
மேல் நோக்கு நாள் கீழ் நோக்கு நாள் ரெண்டு விஷயத்து மேல் நோக்கு நாள்னா ஏரோ மார்க் இப்படி இருக்கும், கீழ் நோக்கு நாள்னா ஏரோ மார்க் இப்படி இருக்கும், சமநோக்கு நாள்னா சமமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பஞ்சாங்கத்தினுடைய பலன்களை சொல்லும்போது மேல் நோக்கு நாள் கீழ் நோக்கு நாள் சொல்ல இந்த திதி கரணம் யோகம் நட்சத்திரம் இதுக்கெல்லாம் ஒரு பலனை சொல்லுது. மேல் நோக்கு நாளுங்கிறது நம்ம 27 நட்சத்திரத்துல 9 நட்சத்திரங்கள் மேல்முகமான நட்சத்திரங்கள். இதை வந்து ஊர்த்வமுக நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்தரட்டாதி, இந்த 9 மேல்முக நட்சத்திரங்கள். அதை மேல் நோக்கு நாள் இருக்கிற அன்னைக்கு போய் டெபாசிட் பண்ணுங்க. அது என்ன பண்ணணும்? உயரணும் உங்களுக்கு. இல்லை என்னால் பணமே சேர்த்து வைக்க முடியலன்னு சொல்றாங்க. நீங்கள் மேல் நோக்கு நாள் இந்த நட்சத்திரங்கள் வர அன்னைக்கெல்லாம் மேல் நோக்கு நாள் இல்லை கேலண்டர் கிழிக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் பாருங்களேன். அடுத்தது இருக்கிறது கீழ் நோக்கு நாள்.
கீழ் நோக்கு நாள்.
கீழ் நோக்கு நாளுங்கிறது பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூராடம், பூரட்டாதி, இந்த 9 நட்சத்திரங்கள் இருக்கிற நாள் கீழ் நோக்கு நாள். அப்போ பூமி சம்பந்தப்பட்ட பூமிக்கு கீழ் உள்ள விஷயங்களை சார்ந்து செய்யக்கூடிய விஷயங்களை செய்யலாம். இது எல்லாம் மண்ணிற்கு கீழ் உள்ள வேலைகள் எல்லாம் இந்த கீழ்நோக்கு நாளில் செய்யலாம். வீட்டை க்ளீன் பண்றது, தூர்வாடுறது மூலம் கீழ்நோக்கு நாள் தானே.
ஆமா.
அப்போ நம்ம வீட்டை சுத்தப்படுத்துறது தூர்வாடுறது தானே.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில நம்ம கூட பேசுறதுக்காக ALP astrologer சிம்மம் ரங்கநாதன் சார் வந்திருக்காரு. அவரோட பதிவுகள் எல்லாமே வந்து ரொம்ப அழகாவும் சிம்பிளாவும் இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்மளோட Aanmiga Ula நேயர்களுக்காக சொன்னாரு. அந்த வகையில இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் சொல்ல போறாரு. முதல்ல அவருக்கு ஒரு வணக்கம் வச்சிருவோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலா இந்த கேலண்டர் பார்த்து நிறைய பேர் வந்து குளிகை நேரம், ராவு காலம், நல்ல நேரம் எல்லாம் பார்ப்போம் இல்லையா? இந்த கேலண்டர்ல வந்து மேல் நோக்கு நாள் கீழ் நோக்கு நாள்னு சொல்லி பாக்குறாங்க. ஆக்சுவலா இந்த நாள் எதை குறிக்குது, எதுக்காக பாக்குறாங்க சார்?
நல்ல கேள்வி. Aanmiga Ula சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம பதிவுகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உபயோகமாகும்னு கண்டிப்பாக நம்புகிறேன். நான் மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள்னு 3 இருக்கு.
அடேங்கப்பா,
இன்னைக்கு கிழமை என்னவோ இந்த கிழமை சார்ந்து இல்லை, நட்சத்திரம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு என்ன நட்சத்திரமோ அதை சார்ந்து தான் அந்த கிழமை அப்படிங்கிறது உருவாகுது. நம்ம டெய்லி தேதியை கிழிக்கிறோம், அவ்வளோதான். நம்ம பார்க்குறோம் என்னத்தை பெருசாக கிழிச்சிட்டேன்னா டெய்லி தேதியை கிழிச்சேன் அப்படின்னு சொல்லலாம் பாருங்க.
தேதியை தான் கிழிப்பேன். இதுவும் வடிவேல் டைலாக்.
நம்ம எல்லாருக்குமே பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நம்ம பஞ்சாங்கம் டெய்லி வாங்கி வீட்டில் வச்சிருந்தாலும் பார்க்குறோமா இல்லையாங்கிறது தெரியாது. ஆனால் நம்ம ஒரு வேலையை பண்ணுவோம், டெய்லி டெய்லி சீட்டை என்னத்தை கிழிச்சேன்னு யாரும் கேட்டக்கூடாது. நான் டெய்லி கேலண்டர் 365 நாள் கிழிச்சேன்னு சொல்லிக்கணும் இல்லையா? அப்போ அதில் உள்ள விஷயங்கள்லாம் என்ன? ஒரு கிழமை போட்டிருப்பாங்க, ஒரு திதி போட்டிருப்பாங்க, ஒரு நட்சத்திரம் போட்டிருப்பாங்க. இன்னைக்கு என்ன மரண யோகமா, சித்த யோகமா, அமிர்த யோகமான்னு போட்டிருப்பாங்க. வார சூளைன்னு ஒரு விஷயம் இருக்கும். இன்னைக்கு என்ன தின விசேஷம், அரசு விடுமுறை நாளா, சண்டேவா சாட்டர்டேவோ பார்க்க போகிறோம். அது போக மேல் நோக்கு நாள் கீழ் நோக்கு நாள் ரெண்டு விஷயத்தை மேல் நோக்கு நாள்னா ஏரோ மார்க் இப்படி இருக்கும், கீழ் நோக்கு நாள்னா ஏரோ மார்க் இப்படி இருக்கும், சமநோக்கு நாள்னா சமமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இது பஞ்சாங்கம் சார்ந்த விஷயம். நட்சத்திரம், திதி, கிழமை, யோகம் இதையெல்லாம் குறிக்கக்கூடியதான் கேலண்டர். திதி அப்படிங்கிறது தான் தேதின்னு மாறிச்சு, தேதிங்கிறது தான் டேட் ஆச்சு. அப்போ திதிங்கிறது ஒரு நாளை குறிக்கக்கூடிய கணக்கீடுகள். இங்கேருந்து தான் எல்லாமே போயிருக்கு. இங்கிலீஷ்காரன் வந்து தான் நம்ம கல்வியே கொடுத்தாங்கன்னு நம்ம கம்பு சுத்துற ஆளுக. அவனுக்கு முன்னாடியே பூமி உருண்டை வடிமானது கோளம் அப்படின்னு கண்டுபிடிச்சவனே யாரு? நம்ம ஆளு தான்.
நம்ம ஆளுங்க தான்.
முக்கியமாக தமிழக ஜோதிடத்துறையும் ஜோதிடமும் தான் இதையெல்லாம் கண்டுபிடிச்சது. பூமி தட்டையா வட்டமா சப்பட்டையான்னு இவங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்மளுடைய ரிஷிகளும் முனிவர்களும் பூமி கோளம்னா உருண்டை முட்டை வடிவமானதுன்னு முதலே நம்மால் சொல்லிட்டான். அவன் தான் திதின்னு ஒரு விஷயத்தை கொடுத்தான். எதுக்கு கொடுத்தான்? தினங்களை நீ கணக்கு வச்சுக்கிறதுக்கோசரம் திதி, நாட்கள் கணக்கீடுக்கு திதி அப்படின்னு கொடுத்தான். எதை வச்சு கொடுத்தான்? சந்திரன் வளருவதை ஒரு 15 நாட்களும் சந்திரனுடைய பிறை தேய்ந்து வருவதை 15 நாட்களுமாக கொண்டு 30 நாட்கள் ஒரு மாதத்தில் இருக்குன்னு கண்டுபிடிச்சு கொடுத்தவனும் நம்ம ஆள் தான். இந்த திதியை தான் நீங்கள் தேதி டேட்டா மாற்றி வச்சுட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். சரிங்களா? அப்போ இதில் மேல் நோக்குனா கீழ் நோக்குனால் இதெல்லாம் வச்சுட்டு நான் என்னையா பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நாம் போயிட்டு இருந்தோம். பட் முக்கியமாக இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப அற்புதமான உங்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த பஞ்சாங்கத்தினுடைய பலன்களை சொல்லும்போது மேல் நோக்கு நாள் கீழ் நோக்கு சொல்ல இந்த திதி, கரணம், யோகம், நட்சத்திரம் இதுக்கெல்லாம் ஒரு பலனை சொல்லுது. திதே அஸ்து ஐஸ்வர்யம் ஆப்னோதி, உன்னுடைய திதியை நீ பிடித்து கொண்டால் உனக்கு ஐஸ்வர்யம் வரும்.
அப்படியா சார்?
வாரா தாயுஷ்ய வர்த்தனம், நீ பிறந்த கிழமை இருக்கு இல்லையா, அதை பிடிச்சிட்டேன்னு உன் ஆயுள் வளர்ச்சியை காமிச்சிடும்.
ம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்க ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க,
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை அசைவம் தவிர்த்து அன்னைக்கு நீ விரதம் இருந்து சூரிய பகவானையோ சிவனையோ வணங்கி வந்தேன்னா உனக்கு வரக்கூடிய நோயிலிருந்து உன்னை காப்பாற்றிடுது.
வியாழன்.
வியாழக்கிழமை குரு பகவானை பிடிச்சிக்கோ, மகான்களை வணங்கு, விஷ்ணுவை பிடிச்சிக்கோ, பிரம்மாவை பிடிச்சிக்கோ, அன்னைக்கு விரதம் இரு, நீ பிறந்த கிழமையை பிடிச்சிக்கோ, உனக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கு. ஆயுஷ்ய வர்தனம், ஆயுள் வளரும்.
ஓஹோ,
நட்சத்திராத்து ஹரத்தே பாப்பம், நட்சத்திரங்கள் மூலியமாக தான் உங்கள் கர்ம வினை இயங்குது. அப்போ பாவம்ங்கிறது கர்ம வினை தானே.
ஆமா,
அப்போ உன்னுடைய பாபங்கள் தீர உன்னுடைய அந்த நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திர தெய்வம், அந்த நட்சத்திரம் குறிப்பிடக்கூடிய கடவுள்களை வணங்குவதால் உன் பாபம் குறையும். நான் போயிடும்னு சொல்ல, எவனாலையும் எவன் கர்மத்தையும் அழிக்க முடியாது.
குறையும். எக்ஸாக்ட்லி.
ஜோசியத்தை தயிருன்னு சொன்னாலும் சரி, பாலுன்னு சொன்னாலும் சரி, யாரும் எந்த கர்மத்தையும் யாரும் அழிச்சிடலாம் முடியாது. ஆனால் சும்மா கம்பு சுத்த, அவன் அவன் karma அவன் அவனுக்கு தான்.
அவன் அவனுக்கே.
அவனவனாக உணர்ந்து திருந்தும் பொழுதுதான் karma போகுமே ஒழிய எந்த மகா குருஜி வந்தாலும்
சூப்பர்.
இறைவன் ஒருவனால் முடியும். இறைவனால் படைக்கப்பட்ட மிகப்பெரிய அவதார புருஷர்களாக வந்த மகான்களால் முடியுமே ஒழிய, இங்கே மகான்கள் நான் குருஜின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கனாலையும் ஜோதிடத்தை தயிர்னு சொல்கிறவங்கனாலெல்லாம் முடியாது. அது சும்மா அவங்க அது ஒரு கூட்டம், அதற்குன்னு ஒரு ஆட்கள் அப்படின்னு வச்சுட்டு இருக்காங்க. அப்போது அடுத்தது நட்சத்திரம்ங்கிற விஷயத்த சொல்லிட்டு யோகாத் ரோக நிவாரணம்னா நீங்கள் உங்களுக்குன்னு பிறந்ததுக்கு ஒரு 27 யோகங்கள் இருக்குது. அது ஒரு யோகத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அந்த யோகம்னு எதுன்னு கண்டுபிடிச்சு அதுக்குண்டான விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வியாதிகளிலிருந்து விடுதலைனா, கரணாத் காரிய சித்திஹீனா, நீங்கள் ஒரு கரணத்தில் பிறந்திருப்பீங்க, அந்த கரணம் சம்மந்தப்பட்டது உங்கள் வேலையே இருக்கும். அந்த கரணம் குறிக்கக்கூடிய மிருகம், அந்த கரணம் குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களை நீங்கள் உபயோகப்படுத்துவதால் அதுக்கு முன்பின் கரங்களை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுனால உங்களுடைய தொழில் சார்ந்து வேலை சார்ந்து ஒரு முன்னேற்றத்திற்கு போவீங்க. இந்த 5 விஷயங்கள் பஞ்சாங்கத்துக்குள்ளே இருக்குது. ஸோ பஞ்சாங்கம் ஏதோ சும்மா அப்படின்னு இல்லை, அதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு நுட்பத்தை நம்ம வச்சுருக்கோம். அதே போல தான் இந்த மேல் நோக்கு நாள் கீழ் நோக்கு நாள்ல. மேல் நோக்கு நாளுங்கிறது நம்ம 27 நட்சத்திரத்துல 9 நட்சத்திரங்கள் மேல்முகமான நட்சத்திரங்கள். இதை வந்து ஊர்த்வமுக நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் தான் மேல் நோக்கு நாள் அப்படின்னு சொல்றாங்க.
மேல் நோக்கு நாள்,
அந்த 9 நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்தரட்டாதி. இந்த 9 மேல்முக நட்சத்திரங்கள், ஊர்துவமுக நட்சத்திரங்கள்னு சொல்றான். இந்த வர நாள் மேல் நோக்கு நாள் அப்படின்னு சொல்றான். சாதாரணமா இதை சொல்றப்பயே புரிஞ்சுக்குங்க. மேல் நோக்கு நாள், உயர்ந்த உயர்வை தரக்கூடிய, உயர்வான நோக்கத்தை நோக்கி செல்லக்கூடிய.
நாட்கள்,
அழகா தமிழ் புரிஞ்சுதுன்னு எல்லாமே புரிஞ்சுருங்க. மேல் நோக்கு நாள், உயர்வை தரக்கூடிய, உயர்வை நோக்கி செல்லக்கூடிய, நோக்கி, நோக்கு அப்படின்னா நோக்கி செல்லக்கூடிய, உன் எய்மை நீக்கு போகக்கூடிய அப்படிங்கிறத சொல்லுது. அப்ப இன்னைக்கு என்னென்னலாம் நீங்க பண்ணலாம், உயர்வை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க பண்ணலாம் இந்த நாட்கள்ல. பயிர், ஒரு மரம் நடுறீங்கன்னா அது உயர்வை நோக்கி போகுது. ஒரு கட்டடம் கட்டுறீங்க, மேலே போகுது. இப்போ புதிய வேலைக்கு போனால் கீழே வரணும்னு நினைப்பீங்களா?
அது எப்படி?
ப்ரமோஷன் ப்ரொமோஷன் ப்ரொமோஷன், மேலே மேலே போய் நான் ஒரு பெரிய பதவியில் உட்காந்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ புதுசாக நீங்கள் ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப இந்த மேல்நோக்கு நாள் அன்னைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா, போய் ஜாயின் பண்ணீங்கன்னா நல்லது. வீட்டுக்கு மேலே டெரஸ் போடுறோம், மேற்கூரை போடுறோம். மேல்நோக்கு நாள் இருக்கிற அன்னைக்கு அந்த டெரஸ் போடு, அந்த அன்னைக்கு ஆரம்பி. நீ அன்னைக்கே முடிச்சுடணும்னு இல்லை, அந்த அன்னைக்கு டெரஸ் போடுறதுக்கு ஆரம்பிங்க. கோவில்களெல்லாம் கொடிமரம் நடுறாங்க இல்லையா, அது மேல்நோக்கு நாள் அன்னைக்கு தான் நடுவாங்க. அப்போ புதிய தொழில், எஃப்டி டெபாசிட், ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுறீங்க இல்லையா, அதை மேல்நோக்கு நாள் இருக்கிற அன்னைக்கு போய் டெபாசிட் பண்ணுங்க. அது என்ன பண்ணணும்? உயரணும் உங்களுக்கு. இல்லை என்னால் பணமே சேர்த்து வைக்க முடியலன்னு சொல்கிறாங்க. நீங்கள் மேல்நோக்கு நாள் இந்த நட்சத்திரங்கள் வர அன்னைக்கெல்லாம் மேல்நோக்கு நாள் இல்லை, கேலண்டர் கிழிக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் பாருங்களேன், மேல்நோக்கு நாளான்னு பார்த்துட்டு ஒரு உண்டியல் ஒன்று உங்கள் சாமி ரூமில் வாங்கி வச்சுட்டு ஒரு 100 ரூபா அன்னைக்கு போடுங்க, அது வளரும். எதெல்லாம் உயர்வை நோக்கி போகணும்னு நினைக்கிறீங்களோ, பதவி ஏற்றுக்கொள்வது, பட்டம் ஏற்றுக்கொள்வது, பட்டம் பெறுவது, பட்ட படிப்புக்கு அப்ளை பண்ணுறது, இதையெல்லாம் மேல்நோக்கு நாளில் பண்ணீங்கன்னா சிறப்பை கொடுக்கும். அடுத்தது இருக்கிறது கீழ்நோக்கு நாள்.
கீழ் நோக்கு நாள்.
கீழ்நோக்கு நாளுங்கிறது பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூராடம், பூரட்டாதி, இந்த 9 நட்சத்திரங்கள் இருக்கிற நாள் கீழ்நோக்கு நாள். கீழ்நோக்குனா கீழ்முகமாக இருக்கக்கூடிய நாள். அப்போ பூமி சம்பந்தப்பட்ட, பூமிக்கு கீழ் உள்ள விஷயங்களை சார்ந்து செய்யக்கூடிய விஷயங்களை சொல்லலாம். என்ன பண்ணலாம்?
உதாரணத்துக்கு ஃபவுண்டேஷன் போடுறது,
போர் போடலாம். போர் போடலாம். தண்ணி கிடைக்கணும்னா கீழ்நோக்கு நாளில் போர் போட்டால் தண்ணி வரும், தண்ணி வரும்.
கிணறு போடுறது,
விதை விதைப்பது, அதே மாதிரி உருளைக்கிழங்கு, கிழங்கு வகைகள் எல்லாம் பயிரிடுவது, இதையெல்லாம் வந்து சுரங்கம் வெட்டுவதுன்னு சொல்கிறாங்க.
அருவு வந்து விளைய போடுறது.
இதையெல்லாம் மண்ணிற்கு கீழ் உள்ள வேலைகள் எல்லாம் இந்த கீழ்நோக்கு நாளில் செய்யலாம். வீட்டை க்ளீன் பண்ணுறது, தூர்வாடுறது மூலம் கீழ்நோக்கு நாள் தானே.
ஆமா,
அப்போ நம்ம வீட்டை சுத்தப்படுத்துறது தூர்வாடுறது தானே. ஸோ அந்த வீட்டு கழிவு இதுகளெல்லாம் வெளியேற்றக்கூடிய நாளாக இந்த கீழ்நோக்கு நாளை பயன்படுத்தலாம். அடுத்தது இருக்கிறது சமநோக்கு நாள், சமமாக இருக்கிறது, ஈக்குவலன்ஸாக இருக்கக்கூடியது.
ஈக்குவல்.
அது மிருகசீரிசம், ஹஸ்தம், அஸ்வினி, சுவாதி, புனர்பூசம், சித்திரை, ரேவதி, கேட்டை, அனுஷம், இந்த 9 நட்சத்திரம் சமநோக்கு நாள். ஸோ எப்படியும் இல்லை அப்படியும் இல்லை, எல்லாம் பேலன்ஸ் பண்ணிட்டு போயிடக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரங்களில் வந்து திரையக்முக நட்சத்திரங்கள் அப்படின்னா சமநோக்கு நாள் அப்படிங்கிறோம். அப்போ இதில் என்ன பண்ணலாம்? ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை, பேலன்சிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ ஒருத்தர்கிட்ட சமாதானம் பேச போகிறோம், சண்டையாகவே இருக்குது. அப்போ இந்த சமநோக்கு நாள் இருக்கிற அன்னைக்கு போய் பஞ்சாயத்துக்கு போனோம்னா அது முடியும். எனக்கு கொடுக்க வேண்டிய பணம் வர வேண்டியிருக்கு, எத்தனை தடவை பேசினாலும் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்கல்ல. உங்கள் ஜாதகப்படி உங்கள் நட்சத்திரத்துக்கும் இந்த நட்சத்திரம் தாரா பலனும் நல்லா இருந்து பார்த்து வச்சுட்டிங்கன்னா அன்னைக்கு போய் பேசுறப்ப இந்த சமாதானம் உருவாகும். வண்டி வாங்குகிறோம் நம்ம, கார் வாங்கலாம், நீங்கள் டூ வீலர் வாங்கலாம், என்ன வேணால் வாங்கலாம். அந்த வாகனங்கள் வாங்குறது இந்த நாளில் வாங்கலாம். கால்நடைகள், சிலருக்கு வந்து நாய் பெட்ஸ் வாங்குறது இருக்கும், மாடு வாங்கலாமான்னு ஒரு கேள்வி இருக்கும், மாடு வளர்ப்பில் ஈடுபடலாம். கால்நடைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நாளில் வாங்கி நீங்கள் செல்லப்பிராணிகளை வாங்கி வளர்த்துறதுங்கிறது சமநோக்கு நாளில் பண்ணலாம். டிரைவிங் கற்றுக்க போகிறீங்க, சமநோக்கு நாளில் கற்றுட்டு போங்க. ஏன்னா கொஞ்சம் இங்கேயும் மேலேயும் போயிடக்கூடாது, கீழே போயிட்டு சமமாக இருக்கணும் இல்லையா? அப்போ இந்த நாள் அதுக்கெல்லாம் வந்து உகந்த நாள். அதே மாதிரி வீட்டுக்கு தளம் போடுறோம் இல்லையா, டைல்ஸ் ஒட்டுறோம், தளம் போடுறோம். இந்த விஷயங்களை இந்த சமநோக்கு நாளில் பண்ணி பழகினோன்னா அது வந்து நல்லாதான் இருக்கும். அப்போ இந்த மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாளுக்குள்ள எவ்வளவு பெரிய விஷயம் இருக்குது. அப்போ பஞ்சாங்கத்தில் ஒவ்வொரு விஷயமும் பெரிய பெரிய விஷயமா இருக்குது. அப்போ நம்ம பேசணும்னா நிறைய விஷயங்களை உங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இனி இருக்குது. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வாய்ப்பில் கண்டிப்பாக Aanmiga Ula சேனல் நேயர்களை சந்திக்கிறோம். நன்றி.
ஸோ மக்களே, சார் வந்து இந்த மேல் நோக்கு நாள் கீழ் நோக்கு நாள் பத்தி மிக சிறப்பாக சொன்னாரு. நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். ஓ, கீழ் நோக்கு நாள்ல வந்து நம்ம எதுவும் செய்யக்கூடாது, அது வந்து வந்து வளர்ச்சியை வந்து அடிபட்டுடும் அப்படின்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. கீழ் நோக்கு நாள்னா சார் சொன்ன மாதிரி பூமி சார்ந்த விஷயங்களுக்கு உகந்த நாள்னு சொன்னாரு. ஸோ நிறைய விஷயங்கள் நமக்கு அழகா சூப்பரா சொன்னாரு. அடுத்த பதிவுல வந்து சந்திக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.